ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லைக்கு தான் வந்து சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போயிட்டு இருந்தோம், அப்போ நம்ம கொல்லைக்கும் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் வந்துருந்தோம். இங்கே பாருங்கள், எங்கள் கொல்லையில் பாருங்கள், மிளகாய் செடி, மக்காச்சோளம், வெண்டைக்காய் செடி பாருங்கள், பச்சை பச்சைன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், தென்னை மரம் அறுப்பு வந்து அறுத்துட்டு இருக்குதாங்க, அதனால் வந்து வெளிச்சமாக வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பச்சை பச்சைன்னு. அதனால் சைடு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கொல்லை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மாங்காய் மரம் பாருங்கள், அதை சுற்றி வந்து தென்னை மரம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். கொய்யாக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அந்த கொய்யாக்காய். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் இருக்குது, சுண்டைக்காய் செடி இருக்குது. பாருங்கள், சப்போட்டா மரம் பாருங்கள். அங்கே பாருங்கள், காய் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு பாருங்களேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? கிட்ட ஜூம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செம்பருத்தி செடி பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்கவே. எங்கள் வீட்டு கொல்லை வந்து இது மாதிரி தான் இருக்கும். உங்கள் வீட்டு கொல்லையெல்லாம் இந்த மாதிரி இருக்குமா? நீங்களாம் போயிட்டு பார்த்துருக்கீங்களான்றதை மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், அரும்பு வச்சுருக்கு நிறைய. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கொல்லை. அங்கே பாருங்கள், செட்டு இருக்குது பாருங்கள், மாங்காய் மரம், தென்னை மரம், எலுமிச்சை மரம். எங்கள் வீட்டு செட்டு இதுதான். கரும்பு போட்டிருந்தோம், கரும்பு ஃபுல்லாக வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. பாருங்கள், மாங்காய் மரம் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்துன்னு ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. மஞ்சள் கிழங்கு பாருங்கள்.